ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பிகினர்ஸ்க்கு வந்து ஆக்சிலேட்டர் கண்ட்ரோலே தெரிய மாட்டேங்குது. ஆக்சிலேட்டர் கண்ட்ரோல் தெரிஞ்சாதான் நீங்க வண்டியவே ஹேண்டில் பண்ண முடியும். ஆக்சிலேட்டர் கண்ட்ரோல், ரெண்டாவது பேலன்ஸ், இது இருந்தாலே நம்ம வந்து வண்டியை வந்து ஈஸியா ஹேண்டில் பண்ணிடலாம். ஆக்சிலேட்டர் கண்ட்ரோல்ல என்ன பண்றாங்கன்னு பார்த்தாங்கன்னா கூட்டுறாங்க, திரும்ப குறைச்சிட்டாங்கன்னா திரும்ப அந்த பாயிண்ட்டை வந்து பிடிக்க தெரியல. இது நிறைய பேருக்கு தெரியல. அது எப்படி பிடிக்கணும்னு பாத்தீங்கன்னா, வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்து சாவி ஆன் பண்ணி பிரேக்கை நாலு விரலால அழுத்தி இந்த செல்ஃப் பட்டனை லைட்டா கட்ட விரலால முனியில தொட்டாலே செல்ஃப் பட்டன்ல வந்து ஸ்டார்ட் ஆயிரும். இப்ப இந்த கோடுல இருந்து இந்த மொழியை வந்து ஒரு பிஞ்சு தான் நம்ம வந்து பின்னாடி கொடுக்கணும். பின்னாடி கொடுத்தோம்னா இந்த அதிர்ற பாயிண்ட் வரும். அதிர்ற பாயிண்ட்டை பிடிச்சு வச்சு லைட்டா கொடுத்தாலே மூவிங் ஆகும். இந்த மூவிங் பாயிண்ட்டை பிடிச்சு லைட்டா குறைச்சு திரும்ப அந்த மூவிங் பாயிண்ட்டை பிடிக்கணும். இதுதான் நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. குறைச்சிட்டாங்கன்னா திரும்ப அதே பாயிண்ட்டை கொடுக்க கொடுக்க தெரியல. திரும்ப அதே பாயிண்ட்டை கொடுக்கணும். நேரா ரோடு பார்க்கணும். பார்த்துட்டு குறை கொஞ்ச தூரம் ஆக்சிலேட்டர் கொடுத்து மூவ் பண்ணிட்டு லைட்டா குறைச்சு திரும்ப அதே பாயிண்ட்டை பிடிச்சாலே போதுமானது. இதுதான் ஆக்சிலேட்டர் கண்ட்ரோல். இதுக்கு பேர் தான் மூவிங் பாயிண்ட். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. குறைச்சிட்டீங்கன்னா திரும்ப அதே பாயிண்ட்டை பிடிச்சு மூவ் பண்ண கத்துக்கோங்க. இதுதான் வந்து மெத்தடு. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. Thank you friends.